சாமுவேல் ஒன்று அதிகாரம் ஆறு கர்த்தருடைய பெட்டி பெலிஸ்தரின் தேசத்தில் ஏழு மாதம் இருந்தது பின்பு பெலிஸ்தர் பூஜாரிகளையும் குறிச்சொல்லுகிறவர்களையும் அழைப்பித்து கர்த்தருடைய பெட்டியைப் பற்றி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அதை நாங்கள் எவ்விதமாய் அதன் ஸ்தானத்திற்கு அனுப்பிவிடலாம் என்று எங்களுக்குச் சொல்லுங்கள் என்றார்கள் அதற்கு அவர்கள் இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை நீங்கள் அனுப்பினால் அதை வெறுமையாய் அனுப்பாமல் குற்ற நிவாரண காணிக்கையை எவ்விதத்திலும் அவருக்கு செலுத்த வேண்டும் உங்களை விடாதிருந்த முகாந்தரம் இன்னதென்றும் உங்களுக்கு தெரிய வரும் என்றார்கள் அதற்கு அவர்கள் குற்ற நிவாரண காணிக்கையாக நாங்கள் அவருக்கு எண்ணத்தை செலுத்த வேண்டுமென்று கேட்டதற்கு அவர்கள் உங்கள் எல்லாருக்கும் உங்கள் அதிபதிகளுக்கும் ஒரே வாதையுண்டானபடியால் அதிபதிகளின் இலக்கத்திற்கு சரியாக மூலவியாதியின் சாயலானபடி செய்த ஐந்து பொன் சுரூபங்களும் செலுத்த வேண்டும் ஆகையால் உங்கள் மூலவியாதியின் சாயலான சுரூபங்களையும் உங்கள் தேசத்தை கெடுத்து போட்ட சுண்டெலிகளின் சாயலான சுரூபங்களையும் நீங்கள் உண்டு பண்ணி இஸ்ரவேலின் தேவனுக்கு மகிமையை செலுத்துங்கள் அப்பொழுது ஒருவேளை உங்கள் மேலும் உங்கள் தேவர்கள் மேலும் உங்கள் தேசத்தின் மேலும் இறங்கி இருக்கிற அவருடைய கை உங்களை விட்டு விலகும் எகிப்தியரும் பார்வோனும் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினது போல நீங்கள் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்துவானேன் அவர்களை அவர் திங்காய் வாதித்த பின்பு ஜனங்களை அவர்கள் அனுப்பிவிட்டதும் அவர்கள் போய்விட்டதும் இல்லையோ இப்பொழுதும் நீங்கள் ஒரு புதுவண்டில் செய்து நுகம் கரவை பசுக்களை கன்று குட்டிகளை அவைகளுக்கு பின்னாக போகவிடாமல் வீட்டிலே கொண்டு வந்து விட்டு பின்பு கர்த்தருடைய பெட்டியை எடுத்து அதை வண்டிலின் மேல் வைத்து நீங்கள் குற்ற நிவாரண காணிக்கையாக அவருக்கு செலுத்தும் பொன்னுறுப்படிகளை அதன் பக்கத்தில் ஒரு சிறிய பெட்டியிலே வைத்து அதை அனுப்பி விடுங்கள் அப்பொழுது பாருங்கள் அது தன் எல்லைக்கு போகிற வழியாய் போனால் இந்த பெரிய தீங்கை செய்தவர் என்று அறியலாம் போகாதிருந்தால் அவருடைய கை நம்மை தொடாமல் அது தற்செயலாய் நமக்கு நேரிட்டது என்று அறிந்து கொள்ளலாம் என்றார்கள் அந்த மனுஷர் அப்படியே செய்து இரண்டு கறவை பசுக்களை அங்கே கொண்டு வந்து அவைகளை வண்டிலே கட்டி அவைகளின் கன்றுக்குட்டிகளை குட்டிகளை வீட்டிலே அடைத்து வைத்து கர்த்தருடைய பெட்டியையும் பொன்னால் செய்த சுண்டெலிகளும் தங்கள் மூலவியாதியின் வைத்திருக்கிற சிறிய பெட்டியையும் அந்த வண்டலின் மேல் வைத்தார்கள் அப்பொழுது அந்த பசுக்கள் பெற்றிமேசுக்கு போகிற வழியிலே செவ்வையாய் போய் வலது இடது பக்கமாய் விலகாமல் பெரும்பாதையான நேர்வழியாக கூப்பிட்டு கொண்டே நடந்தது பெலிஸ்தரின் அதிபதிகள் அவைகளின் போனார்கள் மனுஷர் பள்ளத்தாக்கிலே கோதுமை அறுப்பு அறுத்து கொண்டிருந்தார்கள் அவர்கள் தங்கள் கண்களை ஈரடுக்கும் போது பெட்டியை கண்டு அதை கண்டதினால் சந்தோஷப்பட்டார்கள் அந்த வண்டில் பெட்சிமேஸ் ஊரானாகிய யோஸ்வாவின் வயலில் வந்து அங்கே நின்றது அங்கே ஒரு பெரிய கல்லிருந்தது அப்பொழுது வண்டிலின் மரங்களை பிளந்து பசுக்களை கர்த்தருக்கு சர்வாங்கதகன பலியாக செலுத்தினார்கள் லேவியர் கர்த்தருடைய பெட்டியையும் அதனோடு பெரிய கல்லின் மேல் வைத்தார்கள் பெர்ஷிமேசின் மனுஷர் அன்றைய தினம் கர்த்தருக்கு சர்வாங்க தகனங்களை செலுத்தி பலிகளை இட்டார்கள் பெலிஸ்தரின் ஐந்து அதிபதிகளும் இவைகளைக் கண்டு அன்றைய தினம் எக்ரோனுக்கு திரும்பி போனார்கள் பெலிஸ்தர் குற்ற நிவாரணத்திற்காக கர்த்தருக்கு செலுத்தின மூலவியாதியின் சாயலான அஸ்தோத்திற்காக ஒன்று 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 காத்துக்காக ஒன்று எக்ரோனுக்காக ஒன்று பொன்னால் செய்த சுண்டெலிகளோவென்றால் அரணான பட்டணங்கள் துவக்கி நாட்டில் உள்ள கிராமங்கள் மட்டும் கர்த்தருடைய பெட்டியை வைத்த பெரிய கல் இருக்கிற ஆபேல் மட்டும் ஐந்து அதிபதிகளுக்கும் ஆதீனமாயிருக்கிற பெலிஸ்தருடைய சகல ஊர்களின் இலக்கத்திற்கு சரியாயிருந்தது அந்த கல் இந்நாள் வரைக்கும் ஊரானாகிய யோஸ்வாவின் வயலில் இருக்கிறது ஆனாலும் பெட்ரிமேஸின் மனுஷர் கர்த்தருடைய பெட்டிக்குள் பார்த்தபடியினால் கர்த்தர் ஜனங்களில் ஐம்பதினாயிரத்து எழுபது பேரை அடித்தார் அப்பொழுது கர்த்தர் ஜனங்களை பெரிய சங்காரமாக அடித்தது நிமித்தம் ஜனங்கள் துக்கித்து கொண்டிருந்தார்கள் இந்த பரிசுத்தமான தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார் பெட்டி நம்மிடத்திலிருந்து யாரிடத்துக்கு போகும் என்று பெட்சிமேசின் மனுஷர் சொல்லி ஹீரியாத்தியாரீமின் குடிகளுக்கு ஆட்களை அனுப்பி பெலிஸ்தர் கர்த்தருடைய பெட்டியை திரும்ப அனுப்பினார்கள் நீங்கள் வந்து அதை உங்களிடத்துக்கு எடுத்துக்கொண்டு போங்கள் என்று சொல்லச் சொன்னார்கள்